எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் விரும்பும் பாத்திரமாய் நீ மாறும் வரை உன்னை வணைந்து கொண்டே இருப்பார். இன்றே உம் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவே என்று சொல்லுங்க. அற்புதமாய் நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, நிரம்பி வழியும் பாத்திரமாய் விளங்க செய்திடுமே. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் அவ்வித பாத்திரமாய் வணைந்து கொள்ளுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 119:67, நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தை காத்து நடக்கிறேன். ஹல்லேலூயா. உபத்திரம் வருவதற்கு முன்பு பாருங்க, நம்ம இஷ்டத்துக்கு தான் நம்ம வாழ்கிறோம். ஹல்லேலூயா. உபத்திரம் வந்த பிறகு தான், ஐயோ உபத்திரம் வந்துட்டு, வியாதி வந்துட்டு, கடன் வந்துட்டு, பிரச்சனை வந்துட்டு, துன்பம் வந்துட்டு, இயேசுவே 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 என்னை காப்பாற்றும் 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 நம்ம என்ன ஆடு சமூகத்தில் போய் விழுகிறோம் பாருங்க. ஒரு சகோதரி, அவளுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, ஆனால் நல்ல வேலை, அவளுக்கு கவர்மெண்ட் வேலை. அல்ல இல்லையோ, அம்மா அப்பா இல்லைங்கிற கவலை ஒரு பக்கம் இருந்தாலும் பாருங்கள், நல்லா அவளுக்கு பணம்னு அவள் இஷ்டத்துக்கு படம் பார்க்குறது, அவள் இஷ்டத்துக்கு ஜாலியாக அல்ல இல்லை பாய் ஃப்ரெண்டு சுற்றுறது, அப்படியா இருந்தா. ஆனால் ஒரு நாள் திருமணம் நடந்தது. ஹல்லேலூயா. திருமணம் நடந்து கர்த்தர் ஒரு குழந்தை கொடுத்தார். அழகான ஒரு ஆண் குழந்தை கொடுத்தார். அந்த குழந்தை பிறந்து நானே ஆச்சரியப்பட்டேன், எப்படி இது நடந்துச்சு? அவள் எவ்வளவோ பாவத்தில் விழுந்து எழும்புனா, ஆனால் இன்னைக்கு கர்த்தர் கல்யாணமாகி கர்த்தர் உடனே அவளுக்கு குழந்தைய கொடுத்துட்டாரே. அப்போ அவளை எவ்வளோ தூரம் கர்த்தர் நேசிக்கார். ஆனால் இவ்வளோ தேவனிட்டு விலைக்கு ஓடினாலே ஒரு கிறிஸ்தவ பிள்ளை தான் அப்படி நான் நினச்ச நாட்கள்லாம் உண்டு. ஆனால் பாருங்கள், கர்த்தர் பிடித்தார் பாருங்கள், ஒரு பிடியில் பிடித்தார். பிள்ளை குழந்தை பிறந்து ஒரு 3 மாதம் தான் ஆயிடுச்சு. ஒரு மஞ்சக்காமலை வியாதி வந்து அல்லேலூயா. அந்த சின்ன குழந்தை மரிக்கிற தருணம் வந்துட்டு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, ஒரு 3 நாள் தான் நாங்கள் பார்ப்போம், அதுக்கு பிறகு பிள்ளை உயிரோடு இருக்குது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹல்லேலூயா. என்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு என்கிட்ட சொன்னான், அக்கா என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியலக்கா, என்ன பண்ணுன்னு தெரில. அழுதாங்க 2 பேரும், கணவன் மண்ணி அள்ளு அள்ளுன்னு அழுதாங்க. எனக்கு உள்ளமே உடஞ்சிட்டு நானும் சேர்ந்து அழுதேன். ஆஸ்பத்திரியில் போய் நானும் பாருங்கள் பார்த்து ஜெபிச்சுட்டு வந்தேன். ஆண்டவரே என்ன பாவம் சாபம் இருந்தாலும் மன்னிச்சிருங்கப்பா, ஒரு இறக்கத்தை பரலோகத்துலேருந்து பிள்ளைங்க அனுப்பிடுங்கப்பா, பாவம் செய்யாத உலகத்தில் யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் நல்லவர், எப்படியாவது ஒரு இறக்கத்தை கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு நான் ஜெபித்துட்டு வந்தேன். தொடர்ந்து அவளுக்காக நாங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் பாருங்கள், ஹல்லேலூயா, ஒரு 20 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்திருப்பா. கர்த்தர் கிருபையாக அந்த சின்ன பையனுக்கு ஜீவனை மீட்டு கொடுத்தார். மீண்டுமாக அந்த சிறு குழந்தையை பார்ப்பதற்காக அவள் வீட்டுக்கு வந்துட்டா. உன்னை வீட்டுக்கு நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ நான் கேட்டேன், ஹல்லேலூயா, உன்னுடைய டிவி எங்கம்மான்னு சொல்லி கேட்டேன். அக்கா உங்களுக்கு தெரியாதா? இரவும் பகலும் நான் அந்த படத்தை தான் பார்ப்பேன், சீரியலை பார்ப்பேன். நான் கிறிஸ்தவ தான், ஆனால் அதை பார்ப்பேன், எனக்கு பார்க்காம எனக்கு இருக்க முடியாது. ஆனால் இப்போ எனக்கு பிள்ளை வேணும், நான் பெற்றெடுத்த பிள்ளை என்னை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒரு பொருத்தனை பண்ணினேன். டிவி என் வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்காக நான் எல்லோரும் வீட்டில் டிவி இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. அந்த சகோதரி பொருத்தனை பண்ணியிருக்கா, இந்த டிவி வேண்டாம், தேவனுக்கு பிரியமில்லாத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நான் ஒரு பொருத்தனை பண்ணினேன். அதனால் எங்கள் வீட்டில் அவங்களும் டிவி பார்க்க மாட்டாங்க, நானும் பார்க்க மாட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு என் பிள்ளை மட்டும் வேணும். நான் செய்த பாவத்தை மன்னிங்கப்பா, நிறைய நான் பாவம் செஞ்சுட்டேன், உமக்கு பிரியமா என் கண் ஆமேன் தீமை செஞ்சிச்சு, உமக்கு பிரியமில்லாத காரியம் நிறைய நான் செய்தேன். இப்பொழுது வந்து நான் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது, எனக்கு என் பிள்ளை வேணும். அது பாருங்கள், ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுத்தது. இனி எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்லி நான் நம்புவதற்கு எனக்கு எதுவுமே இல்லை. அம்மா இல்லை, அப்பா இல்லை, எனக்கு பேர்காலம் பார்க்குறக்கெல்லாம் எனக்கு ஆள் கிடையாது. ஆனால் இந்த பிள்ளை எப்படியாவது வேணும், எதெல்லாம் நான் விட சொல்கிறீங்களப்பா அதெல்லாம் விட்டுறப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்களாம். எவ்வளோ ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. எதெல்லாம் ஆண்டவர் நீர் விட சொல்கிறீங்களோ அதெல்லாம் விட்டுருந்தேன் ஏசப்பா, இனி நான் பரிசுத்தமாக வாழ்கிறேன் ஏசப்பா, எனக்கு நீங்கள் மட்டும் போதும், எனக்கு பிள்ளைக்கு மட்டும் ஜீவனை கொடுங்க, இனி அதுக்கு வேண்டாம், நான் விரும்பாத காரியம் நான் செய்யவே மாட்டேன் ஏசப்பா அப்படி சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணினாலும் பாருங்கள். அன்றைக்கு இரவு ஒரு அற்புதம் நடந்துச்சான். பிள்ளை கர்த்தர் ஜீவனை காத்து கொடுத்துட்டாரு. இன்றைக்கு வரை கர்த்தர் ஜீவனை கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், அந்த பையன் ஹல்லேலூயா 4வது படிக்கிறான்.
அழகாக அருமையாக இருக்கிறான். இன்றைக்கி பாருங்கள், சில காரியங்களை நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும் பாருங்கள். தேவனுக்கு பிரியமாய் வாழலைன்னு சொன்னால் அவர் நம்மளை வணைந்து கொண்டே இருப்பார். அப்படி அழகாக வணைஞ்சிக்கிட்டே இருப்பார். வா என் வழிக்கு வா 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 வான்னு சொல்லுவார் பாருங்க. அதில் நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன், உன்னை ஊழியத்துக்கு அழைச்சி. நிறைய ஊழியக்காரங்க அம்மா அங்கே பின்னெடுத்துலாம் பார்க்கும் பாருங்கள், நிறைய பாடுகள், துன்பங்கள், துயரம் அனுபவிச்சு தான் ஊழியத்துக்கு வராங்க. சொகுசை வந்து யாருமே ஊழியத்துக்கு வர முடியாது பாருங்கள். அல்லேலூயா. பாடுகள், துன்பங்கள், வேதனைகள், கடன்கள், வியாதிகள், தரித்திரம் அதில் கொன்று எடுக்கும். அல்லேலூயா. வேண்டான்னு சொன்னாலும் அது விடாது பாருங்க. கர்த்தர் என்ன செய்வார்? ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. தாவது உபத்திரப்படு நம்ம முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுது உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறங்க பாருங்க. உபத்திரம் வந்தோன்னே காத்து அப்படி வார்த்தையை பார்த்து நடக்கிறாராம். அல்லேலூயா. சங்கீதம் 110 70 நான் உபத்திரப்பட்டு நல்லது, அதெல்லாம் பிரமாணங்களை அறிந்து கொண்டேன், கற்றுக்கொள்ளுகிறேன். சங்கீதம் 110 153 என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும். உமது வேதத்தை மறக்க மாட்டேன்ப்பா, எனக்கு இவ்வளோ உபத்திரவம் இருக்குது. அல்லேலூயா. ரெண்டு பேரையும் பாருங்க, தாவீதையும் சவுலையும் அபிஷேகம் பண்ணது சாமுவேல் தீர்க்கதரிசி. ஆனால் ஹல்லேலூயா, சவுலுக்குள்ள வந்த எரிச்சல் தாவீதை பார்த்து கொன்று போட வந்தான். அந்த கோலியாத்தை முறியடிச்ச அந்த காரியத்தில் கூட தாவீதை பார்த்து அவனுக்கு ஒரு எரிச்சல். ஹல்லேலூயா. வாழ்க்கை முழுதும் பாருங்கள் வேதனை தாவீதுக்கு. மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான் சொல்கிறாரு பாருங்க. அல்ல இல்லை, உடனே ராஜாவை மாற்றினாரா? இல்லை, உருவாக்குனாரு. ஆடுகளை மேய்த்தவனை அரசனாய் மாற்ற அவர் உருவாக்குனாரு. அவன் பாடுற மனுஷன்தான், துதிக்கிற மனுஷன் தான், ஜெபிக்கிற மனுஷன்தான். ஆனாலும் காடுகளிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் தன்னுடைய ஜீவனை காப்பாற்றுவதற்காக ஓடினார், ஓடினார், ஓடினார். சவுல் துரத்துனான். கர்த்தர் உருவாக்கி உருவாக்கி சங்கீதத்தை பூரா எழுத வச்சார். ஹல்லேலூயா. ராஜாவாய் மாற்றினார். இன்னைக்கு உங்களுக்கு அந்த பாடுகள், துன்பங்கள், ஆமே, நீங்கள் ஒப்பு கொடுத்துருங்க. இசப்பா, இனி உங்கள் சித்து ஒப்பு கொடுக்கும். அல்ல இல்லை, உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியலைன்னு சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ கோவம் வருது. நான் ஒன்று சொன்னால் அது ஒன்று செய்யுது. இப்போமே இப்படி இருக்குது, எங்கே உருப்பட போகுது? ஹல்லேலூயா. அப்படி தான் நம்ம என்ன சொல்கிறோம் பாருங்க. ஹல்லேலூயா. சரியான வழியில் பிள்ளைகளை கொண்டு வரணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த படிப்பு தான் படிக்கணும், இந்த வேலை தான் பார்க்கணும், என் பிள்ளை டாக்டர் ஆகணும், என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும் எதிர்பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். கீழ்ப்படியலைன்னு சொன்னால் எவ்வளோ கோவம் வருது. ஹல்லேலூயா. அதே மாதிரி கர்த்தர் ஒரு சில நாட்கள் பாருங்கள், நம்மளை என்ன செய்வார்? ஒப்பு கொடுப்பார். அவர் வணைவார். அவருடைய சித்தத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது என்னை வணைந்து கொள்ளுங்க ஏசப்பா அப்போ சொல்லுவார், தாங்கிக்க. என்னையும் அப்படி தான் வணைஞ்சார். அள்ளுவேன், அந்த சமூகத்தில் விழுந்து முழங்கால் போட்டு அள்ளுவேன், கதறுவேன். இயேசுவே எனக்கு போதும், எலும்பெல்லாம் உடஞ்சிட்டு இனி எலும்பு இல்லைப்பா உடைக்கிறதுக்கு. அவர் சொல்லுவார், இன்னும் வணைவேன் பாரு, என்னை மந்திரவாத கட்டுகளை உடைக்குன்னு சொன்னால் அல்ல உன்னை உடைச்சாதான் இந்த கட்டுகளை உடைக்க முடியும். அடுத்தவங்களுக்கு அடி ஜெபிக்கும் போது அழணும். நான் விடுதலை கொடுப்பேன். உடைச்சார், உடைச்சார், உடைச்சார்.
ஒவ்வொரு நாளும் என்னை உடைச்சார். உடச்சில வணைஞ்சார் பாருங்க, அப்படியே வணைவார். இன்னும் சரியில்லை, இன்னும் வா, இன்னும் வா, என் சித்தத்துக்கு நீ ஒப்பு கொடு, இன்னும் இப்படி நட, இப்படி செய், இப்படி வேத்த வாசி, இப்படி செவி, இப்படி செபத்துக்கு வா, இப்படி ஊழியத்துக்கு வா. அப்படியே வணைஞ்சி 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 இன்னும் வணையிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் சித்து அவர் சித்து ஒப்பு கொடுத்துருங்க. நம்ம பிள்ளைகள் நம்ம இஷ்டத்துக்கு வாழனா எவ்வளோ கோபம் வருது. அதே மாதிரி பரம பிதாவும் அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்றுவதற்கு நம்மளை வணைகிறார். அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாக அவர் வணைகிறார். இன்றைக்கி நான் அப்படி நான் வணையப்படலைன்னு சொன்னால் அன்றைக்கி நான் அவருக்கு அநேகருக்கு நான் பிரயோஜனமாக இருக்க முடியாது. இந்த யார் என்கிட்ட ஃபோனில் ஜெபித்தாலும் கூட அவருடைய கஷ்டத்தை உடனே புரியக்கூடிய ஆமே இந்த சக்தி எனக்கு வச்சுட்டாரு. ஏன்னா அத்தனை பாடு. ஹல்லேலூயா. எல்லா பாடும் அனுபவிச்சாச்சு. மரணம் தான் அனுபவிக்கணும்னு பார்த்தேன், மரணத்தையும் அனுபவிச்சிட்டேன். ஹல்லேலூயா. இனி அனுபவிக்கிறது ஒன்றுமே இல்லை வாழ்க்கையில். ஹல்லேலூயா. இனி பாருங்க, ஆமாம், அவருடைய சித்தம் அப்படி தான் ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவரே நீ வணைந்து கொள்ளும், உங்கள் சித்தத்தின்படி நடத்துங்க ஏசப்பா. நீங்கள் சொல்லி பாருங்களேன், அழகாக நடத்துவார், அற்புதமாக நடத்துவார் பாருங்க. நெருக்கம் வந்தாலும் கூட ஐயோ என் பிள்ளை என் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்காள், அவள் அவமானப்பட்டு போயிடக்கூடாது, வெக்கப்பட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அழகாக அருமையாக நடத்துவார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தீயன் தண்ணீரை கடந்து வந்தோம், மனிதத்தால் ஏறி நடந்து போகவும் செழிப்பான இருந்து விடுவா, செழிப்பானோட உண்டு. ஹல்லேலூயா. இயேசுவே பிதா சித்தத்தை நிறைவேற்றினார பாருங்க. பிதாவே இந்த பாத்திரம் நீங்க கூடுமானா நீங்கட்டும், இல்லை என்று சொன்னால் உம் சித்தம் நடக்கட்டு சொன்னார் பாருங்க. இன்னைக்கு அவருடைய சித்தத்தை ஒப்பு கொடுப்பீங்களா? அப்பா என் கண்ணை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என் சிந்தனை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என் கையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என் ஆவி ஆத்ம சரீரத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, நீங்கள் விரும்புகிறபடி என்னை வணைந்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அந்த சகோதரி பாருங்க, தன்னுடைய குழந்தைக்காக அத்தனை விட்டுட்டா. வேண்டாம், தேவனுக்கு பிரியமில்லாத காட்சி என்னை பார்க்க மாட்டேன், டிவியில் செல்லில் பார்க்க மாட்டேன், எனக்கு குழந்தை வேணும்னு சொல்லி பொருத்தனை பண்ணா பாருங்க. கர்த்தர் ஜீவனை மீட்டு கொடுத்தார். ஒரு நீங்களும் தேவனுக்கு பிரியமா இல்லாமல் ஹல்லேலூயா வாழ்விட சொன்னால் இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. என் கண்ணை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, என் சிந்தனை பரிசுத்தப்படு, வாயை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்த வாயிலிருந்து நீ பரிசுத்த அக்கினி தான் புறப்படணும். தேவையில்லாத வார்த்தை நீ பேசக்கூடாது. இந்த வாய் வசனத்தை பேசிக்கிட்டே இருக்கணும். தேவையில்லாமல் யாரையும் குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது, தேவையில்லாமல் பேசிகிட்டே இருக்கக்கூடாது, குறை சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது, ஆமேன் கோல் சொல்லக்கூடாது, ஆளை கேலி பண்ணக்கூடாது. இந்த வாயை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்த வாயை நீங்கள் வணைந்து கொள்ளுங்க இசப்பா. ஹல்லேலூயா. என் கையை என் சரீரத்தை நீங்கள் வணைந்து கொள்ளுங்கப்பா. ஹல்லேலூயா. குயவன் பாருங்க, மண்பாண்டம் செய்யும் பொழுது ஹல்லேலூயா அதை உடச்சி நொறுக்கி பாருங்க, நினச்சிட வணைஞ்சு வணைஞ்சு எடுத்து அழகாக வணைஞ்சி எடுக்காரு. நம்ம அப்போ அப்படி தான் எடுக்காரு பாருங்க. ஹல்லேலூயா. போதும் காத்த, உங்கள் சித்த ஒப்பு கொடுத்துருந்தாப்பா, நான் ஊழியம் செய்யணுமா ஒப்பு கொடுக்கேன். நான் கோவப்படக்கூடாதான், இனி நான் கோவப்பட மாட்டேன். என் பிள்ளை அநியாயமாக திட்டுறேனே, இனி திட்ட மாட்டேன். என் வாயை பரிசுத்தப்படுத்துங்க, என் வாயை வணைஞ்சிருங்கப்பா, என் வாயை வணைஞ்சிருங்கப்பா, என் கண்ணை வணைஞ்சிருங்கப்பா. இந்த கண்ணு உமக்கு பிரியமானதான் பார்க்கும், உமக்கு பிரியமில்லாத பார்க்காது. ஹல்லேலூயா. யூடியூப்பில் பார்த்தா பாருங்கள், விடிய விடிய பார்ப்பாங்க.
ஒரு மணி நேரம் செபிக்க சொல்லுங்க, செபிக்க முடியாது. ஆனால் யூடியூப்பில் தேவையில்லாத விடிய விடிய பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள். எப்படி குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்? அவர் வணைவார். அடுத்தடுத்து பாடுகள் வரும் பொழுது ஐயோ ஐயோன்னு அழணும். அது பிறகு இப்போமே நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டா ஹல்லேலூயா, ஆலா கர்த்தர் அற்புதமாக உங்களை நடத்துவார். சபலபரி கதூரி கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விலை போகாத பாத்திரம் நான் விரும்புவாரில்லையே, விலையில்லா உம் கிருபையால் உகந்ததாக்கிடுமே. ஹல்லேலூயா. நம்ம பார்த்து விலை போகாத பாத்திரம் இது ஒன்றுக்கு உதவாதுன்னு உங்களை சொல்லிட்டாங்களா? கர்த்தர் உங்களை உருவாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். மண்ணாசையில் நான் மயங்கியே மெய்வழி விட்டகன்றே, கண் போன போக்கை பின்பற்றினே, கண்டேன் இல்லை இன்பமே. காணாமல் போன பாத்திரம் என்னை தேடி வந்த தெய்வமே, வாழ்நாளெல்லாம் உம் பாதம் சேரும் பாதையில் நடத்து. ஒப்பு கொடுப்பீங்களா? மண்ணாசையில் மயங்கி போயிட்டேன்ப்பா, மெய்வழி அகண்டு போயிட்டேன்ப்பா, உம்முடைய வழியை விட்டு தூர போயிட்டேன் ஏசப்பா. ஆமென். உமக்கு பிரியமானதை செஞ்சுட்டேன், உமக்கு பிரியமானதை பேசிட்டேன், உமக்கு பிரியமானபடி வாழ்ந்துட்டேன். இனி உமக்கு பிரியமானபடி வாழ்றப்பா, என்னை வணைந்து கொள்ளும் ஏசப்பா. அநேகருக்கு என்னை பிரயோஜனமாய் மாற்றும் சுவாமி. என் குடும்பத்தில் இவ்வளோ கஷ்டம் இருக்குது ஏசப்பா, இதை நான் பார்க்க மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், இங்கு போக மாட்டேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் அர்ப்பணிப்பீங்களா? அல்லேலூயா. அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது, ஆமென், கர்த்தர் உங்களை அழகாக வணைவார். அழகாக உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. இந்த பிள்ளைகளை வணைந்து நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. கடனில் தூக்கி எடுங்க, வியாதியில் தூக்கி எடுங்க, பிரச்சனை, பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், மந்திரம், பில்லி, சூனியம், யாகங்கள், பொல்லாத மக்களுடைய கையில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கிறாங்க ஏசப்பா. இந்த பிள்ளை வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிப்பீராக ராஜா. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும் ஏசப்பா. உங்க வீடு ஜெப வீடாய் மாறட்டும், குடும்ப ஜெபம் நடக்கட்டும், தனி ஜெபம் நடக்கட்டும். வீட்டில் தகப்பனே அதிசயங்கள் நடக்கட்டும், இயற்கை அப்பாற்பட்ட வல்லமை இறங்கட்டும், இயற்கை அப்பாற்பட்ட அதிசயம் வீட்டில் நடக்கட்டும் ஏசப்பா. இன்றைக்கே ராஜாவுடைய பிள்ளைகளை ஒப்புவிக்கிறோம். பிள்ளைகளை வணைந்து கொள், வாலிப பிள்ளைகளை வணைந்து கொள், பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், சிறு பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், கணவனை பரிசுத்தப்படுத்தும், மனைவியை பரிசுத்தப்படுத்தும், பெற்றோரை பரிசுத்தப்படுத்தும். இவருடைய குடும்பம் பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதும் ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ்வார்களாக. ஆமென். அல்லேலூயா. உபத்திரப்பட எனக்கு நல்லது, அந்த பிரம அறிந்து கொண்டேன்னு சொல்லும்படியே ராஜா உங்களை ஆசீர்வதிப்பீராக ராஜா. தூக்கத்தை கொடுங்க, பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம், இந்த இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம் அப்பா. அந்த இரவு முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும், எல்லாரும் ஆசீர்வாதத்தை கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.